வணக்கம், என் பெயர் வர்ஷன் Krishna Samy. நான் ஔவையார் பாடசாலையில் 6ஆம் நிலை படிக்கின்றேன். நான் இன்று இயற்கை காப்போம் என்கிற தலைப்பில் பேசப்போகிறேன்.
நீங்கள் ஏன் இயற்கையை காப்போம்னு தலைப்பு தேர்ந்தெடுத்தீங்க? இதில் ஏதாவது முக்கியத்துவம் இருக்கா?
ஆமாம், முக்கியத்துவம் இருக்குது. என்ன முக்கியத்துவம்னா, ஒரு வாரத்துக்கு முன்னாடி லாஸ் ஏஞ்சல்ஸில் வந்துட்டு காட்டுத்தீ பரவி இருக்கு. அதில் 14 பேர் இறந்துருக்காங்க. இது என்னோடய மனசை ரொம்ப கஷ்டப்படுத்தியிருக்கு. அதனால தான் உங்களை வந்துட்டு இயற்கையை எப்படி காப்பாற்றுறது நான் சொல்ல போகிறேன். நான் இந்த கட்டுரையை ஒரு அழகான பொன்மொழியிலிருந்து ஆரம்பிக்கிறேன். இயற்கை இறைவனின் இணையில்லா ஓவியம்.
இந்த பொன்மொழிக்கு விளக்கம் கொடுக்குறீங்களா?
இந்த பொன்மொழியோட விளக்கம் என்னன்னா, இயற்கை இல்லாமல் மனிதர்களாலும் மற்ற உயிரினங்களாலும் வாழ முடியாது. நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுலேருந்து குடிக்கிற தண்ணி வரைக்கும் இயற்கையால் தான் வருது. இந்த கட்டுரையில் இயற்கையை எப்படி பாதுகாக்கலாம்னு சொல்கிறேன், வாங்க. உங்ககிட்ட இயற்கையின் சிறப்பை பற்றி பேச போகிறேன். இந்த பூமியில் பரந்து விரிந்த நிலப்பரப்பும் காடுகளும் மலைகளும் கடல்களும் ஆறுகளும் நம்மளுக்கு வளங்களாக அமைந்துள்ளது. இது இல்லாமல் உயிரினங்களாலும் மனிதர்களாலும் உயிர் வாழ முடியாது. இயற்கையை நம்ம பாதுகாப்பது நம்மளுடைய கடமை. வாங்க, திருவள்ளுவர் இயற்கையை பற்றி என்ன சொல்கிறாருன்னு பார்த்துருவோம். மணிநீரும் மலையும் அணிநில காடும் உடைய தரன். இந்த திருக்குறளில் திருவள்ளுவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, தெளிந்த நீரும் வெட்ட வெளியேன்னு காடும் மலைகளும் அழகான மரங்களும் இயற்கையோட அரண் என்று சொல்ல வருகிறார். வாங்க, நம்ம எப்படி இயற்கையை பாதுகாக்கலாம்னு பார்க்கலாம். வாங்க, இயற்கையை பாதுகாப்பது ஒவ்வொரு தனி மனிதனோட கடமை. இதை ஒட்டித்தான் ஒவ்வொரு வருஷமும் ஜூலை 28ஆம் தேதி இயற்கை பாதுகாப்பு தினம் என்று கொண்டாடுறாங்க. இது ஒரு நாள் மட்டும் பண்ணாமல் நம்ம மரங்கள் வளர்த்தி காடுகள் அழிக்காமல் வச்சிருந்தா உலகம் பசுமையாக இருக்கும். பசுமையாக வச்சிருக்கிற மூலமாக கடல் சீற்றம், காட்டுத்தீ, அதிக மழை, வறட்சி, காட்டுத்தீ எல்லாத்தையும் இயற்கை சீற்றத்திலிருந்து நம்மளை பாதுகாத்துக்கலாம்.
ம்.
சமீபத்தில் நடந்த ஒரு விபத்தை நம்ம பார்க்கலாம். லாஸ் ஏஞ்சல்ஸில் வந்துட்டு இப்போ ஒரு காட்டுத்தீ பரவி இருக்கு. அதில் 18 பேர் இறந்துருக்காங்க. இது ஏன்னா இவங்க அதிகமாக மரங்கள் வெட்டி மலையை நோக்கி குடியேறியிருக்காங்க. அப்போ மலைகள் வந்துட்டு அவங்களுக்கு அரணாக இருக்க முடியல. அதனால தான் நான் இயற்கையை பாதுகாக்கணும்னு சொல்கிறேன். அறிவியல் எவ்வளோ முக்கியமாக இருக்கோ அதே அளவுக்கு தான் இப்போது இயற்கையும் முக்கியமாக இருக்குது. இயற்கை இல்லாமல் மனிதர்களால் வாழ முடியாது. நம்மளுக்கு மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு அடுத்த தலைமுறைக்கும் இதை சொல்லிக் கொடுக்கணும். நன்றி, வணக்கம்.